அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த குரு பகவானுடன் பிற கிரகங்கள் சேர்ந்திருந்தால் என்ன பலன் என்பதுதான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்கிறது வந்து குரு கூட ஒரு கிரகம் ஒண்டி சேர்ந்திருந்தால் தான். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, குரு சூரியன், குரு சந்திரன், குரு ராகு, குரு கேதுன்னு 12 கட்டத்தில் எங்கிருந்தாலும் என்ன பலன் குரு கூட சேர்ந்திருந்தால் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இவங்க கூட கூட்டு கிரகமாக வந்து சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த பலன் வந்து மாறும். ஒரே ஒரு கிரகம் குரு கூட சேர்ந்து இருந்தால் மட்டுமே இந்த பலன் வந்து அந்த ஜாதகருக்கு ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ குரு எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதகத்தின் அடிப்படையில் குரு தனித்து நின்று பலன் கொடுப்பதையும் மற்றும் குரு பகவானால் ஏற்படும் யோகங்களையும் மிகவும் சிறப்பான பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. எப்போதுமே குரு பகவான் தனித்து நின்றார்னா முழு பலனையும் அந்த ஜாதகருக்கு வந்து வழங்குவார். அதே போல் அதாவது இயற்கை சுபர், இயற்கை பாபர்னு இப்போ சூரியன் சந்திரன் இது பொதுவாக ஒரு ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடியது. இப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பாபரா வருவார், ஒருத்தருக்கு சுபரா வருவார். அப்போ சுபரை கூட போய் குரு பகவான் சுக்கிரனோட சேர்ந்தாருன்னா நல்ல பலன்களை வாரி வழங்குவார். இப்போ சுக்கிரன் அந்த லக்கணத்துக்கு பாபர்னா கெடுதல் கெடுதல் பண்ணுறவராக இருந்தாருன்னா குரு பகவான் அவர் கூட சேரக்குள்ள ஓரளவு நல்ல பலனை வழங்குவார். முழு பலனையும் குரு பலனால் வழங்க முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குருவும் சூரியனும், ஏன்னா குரு என்பது ஒரு ராஜகிரகம். இந்த நவகிரகங்களே மிகவும் முக்கியமாக கவனிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். கொடுத்தால் முழுவதும் கொடுப்பார், கெடுத்தால் முழுவதும் கெடுப்பார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் இருவரும் சேர்ந்திருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குருவுடன் சூரியன் சேர்ந்திருப்பது பிரபல ராஜயோகத்தை அளிக்கும். நல்ல புகழ், கௌரவமான வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு இருக்கும். அரசாங்க உத்தியோகம் எளிதில் அந்த ஜாதகருக்கு அமையும். அதே போல அந்த ஜாதகர் தர்மகுணம் மிக்கவராக இருப்பார். புகழ், அவருடைய பேர் என்றும் நிலைத்து நிற்கும். அதே போல் என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வார். கருத்தில் கொள்ளுங்க. சிரஞ்சீவி என்பது அதாவது அழியா உருவம் கொண்டவங்க தான் சிரஞ்சீவி. ஆனால் இந்த காலகட்டத்தில் அழியா உருவம் யாருக்குமே இருக்கக்கூடிய வாய்ப்பில்லை. மனிதராக பிறந்தாலும் சரி, அது விலங்குகளாக இருந்தாலும் சரி. அதனால் சிரஞ்சீவி என்பது இந்த காலகட்டத்தில் மறைந்தும் இந்த உலகம் இருக்க மட்டும் அவங்களுடைய பேர் ஒழிச்சு கொண்டே இருக்கும், அவங்க உருவம் நிலைத்து நிற்கும். இந்த காலகட்டத்தில் பொருந்தக்கூடியது இந்த சிரஞ்சீவி தான், கருத்தில் கொள்ளுங்க. அடுத்து குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா என்ன யோகம் என்பதை சொல்கிறேன். இது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். படித்த படிப்புக்கும் செய்யும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆயினும் ஒரு தொழிலோ அல்லது வேலையோ அவங்களுக்கு அமைந்துவிடும். அதன் மூலம் அந்த ஜாதகர் புகழ் பெறுவார். அதே போல இந்த தீர்த்த யாத்திரை செல்லும் யோகம் அந்த ஜாதகருக்கு அமையும். எப்போதும் பயனுள்ள நியாயங்களையே செய்வார். சந்திரன் கலை சம்பந்தப்பட்ட கிரகம் என்பதால் கதை, கவிதை, ஓவியம் இதில் ஏதேனும் ஒரு துறையில் அஞ்சாதகர் சாதனைகள் புரிந்து உயர்ந்த நிலையை அடையும் வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் இந்த பலன் தான் ஏற்படுத்துவாங்க. அடுத்து குருவும் செவ்வாயும். குரு என்பது ராஜகிரகம், செவ்வாய் என்பது அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க தான் ஜாதகர், கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் என்பது முழுக்க முழுக்க ஜாதகரை குறிக்கக்கூடிய இடம், சொல் காலபுருஷ தத்துவப்படி ஜாதகரை தான் குறிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. குருவும் செவ்வாயும் இணைந்திருப்பது இது குரு மங்கள யோகத்தை கொடுக்கும். இதனால் வீடு, மனை, வாகனம் போன்றவை அஞ்சாதகருக்கு எளிதில் அமையும். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு பெரும் செல்வந்தராக அஞ்சாதகரால் உயர முடியும். குருமங்கள யோகம் பெற்றவர்கள் அரசியலில் அதிர்ஷ்டமும் பதவி யோகமும் பெறுவார்கள். அரசாங்க உத்தியோகம் எளிதில் அவங்களுக்கு கைகூடும். உயர்ந்த பதவி அஞ்சாதகருக்கு எளிதில் அமையும். அதேபோல் கல்வியில் எடுத்துக்கினா பொருளியல் கல்வியில் உயர் படிப்பு, கணிதியல் கல்வியில் உயர் படிப்பு, விஞ்ஞானி ஆராய்ச்சி கல்வியில் உயர் படிப்பு அந்த ஜாதகருக்கு எளிதில் அமைந்து அதில் சிறந்து விளங்குவார். சாதனை செய்து உலக புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு உண்டாகும். ஜாதகர் எதையும் நேரடியாக பேசக்கூடியவராக இருப்பார். அதேபோல் உடல் உபாதைகள் பார்த்தீங்கன்னா இரத்த அழுத்த நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். அதேபோல் இதய நோயும் அவரை தாக்கும். முருகப்பெருமானின் அருளை பெற்றவராக இருப்பதால் வழிபாடு மூலம் மேற்கண்ட வியாதிகளை கெடு பலன்களை குறைத்து சாதனைகள் செய்து புகழ் பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. முருகப்பெருமானை அவங்க வணங்கினாங்கன்னா இந்த வியாதிகள் தாக்கம் குறையும். கருத்தில் கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குருவும் புதனும் இணைந்தால் என்ன பலன் என்பதை சொல்கிறேன். குருவும் புதனும் ஒன்று சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகர் அதிர்ஷ்டசாலி ஆவார். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார். ஆன்மீகத்தில் உள்ள தெய்வீக ரகசியங்களை சொற்பொழிவு மூலம் வெளிப்படுத்துவார். தமிழ் இலக்கியங்கள் சிறப்பாக கற்பார். அதில் புலமையும் பெறுவார். சிறந்த எழுத்தாளராக இருந்து பல பரிசுகளையும் விருதுகளையும் பெறுவார். அரசு துறை அதே போல ஆசிரியராகவும் கல்லூரி பேராசிரியராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். மிகவும் புத்திசாலியாகவும் இருப்பார். நகைச்சுவையாகவும் பேசுவார். அதே போல சரளமாகவும் பேசுவார். மேடை பேச்சாளராகவும் ஜொலிப்பார். பட்டிமன்ற பேச்சாளராக இருந்து புகழ்பெற்று சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். இளம் பெண்கள் மீது மோகமுள்ளவராக இருப்பார். அதேபோல் சாதனை செய்து மக்களின் மனதில் இடம் பிடிக்கக்கூடியவராகவும் கணினி கல்வி, கணக்கியல் கல்வி இவைகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெறுவார். வங்கிகளில் வேலைவாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு அமையும். போட்டித் தேர்வுகளில் எளிதில் வெற்றி பெறுவார். அரசு துறையில் வேலைவாய்ப்பினை இவர் எளிதில் பெறக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இது குருவோ புதனோ இணைஞ்சிருந்தால் இந்த பலனை தான் செய்வாங்க. அடுத்து குருவும் சுக்கிரனும். குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஜாதகர் மிக அழகாக இருப்பார், கவர்ச்சியாக இருப்பார். காம உணர்வு அதிகமாக இருக்கும். சுவையான உணவு வகைகளை விரும்பி சாப்பிடுவார். சொகுசான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை பயணம் பொருட்கள், அதாவது சுகமான வாழ்க்கைக்கும் சுகமான வாழ்க்கை பயணத்துக்கும் இவர் பொருட்களை அதிகமாக விரயம் செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த குருவும் சுக்கிரனும் ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தால் நல்ல ஒழுக்கமான பெண்மணியாகவும் கற்பில் சிறந்தவர்களாகவும் கணவனுக்கு நல்ல தெய்வ பக்தி நிரம்பிய மனைவியாகவும் குடும்பத்தில் பாசம் அன்புடன் இருந்து நல்ல பெயர் எடுப்பவராகவும் இந்த அமைப்பு உள்ளவர்கள் பெண்மணிகள் விளங்குவார்கள். அதேபோல் கலைத்துறையில் நாட்டம் இருக்கும். அதேபோல் சினிமா, தொலைக்காட்சி போன்றவற்றில் அந்த நபர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கும். அது அழகு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் வாய்ப்பு பெறலாம். நடிப்பு, இசை, நாட்டியம், பாடகர், பாடலாசிரியர், ஒளிப்பதிவு போன்ற ஏதேனும் ஒரு துறையில் ஈடுபட்டு புகழ், பணம், செல்வாக்கு பெற்று சாதனைகள் பல புரிந்து அந்த ஜாதகரால் ஜொலிக்க முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அடுத்து குருவும் சனியும். குருவும் சனியும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் கொடுத்து வைத்தவர்கள் என்றே கூறலாம். கஷ்டமில்லாமல் எல்லாமே இஷ்டமாகவே வரும். அந்த ஜாதகரை மனிதருள் மாணிக்கமாக திகழ்வார். வாழ்க்கையில் சாகும் வரை எந்த கஷ்டம் இல்லாமல் சுகமான வாழ்க்கை வாழ்வார். அமைதியானவர். படிப்புக்கு தகுந்த வேலைவாய்ப்பு அந்த ஜாதகருக்கு அமையும். வெளிநாடு சென்று தொழிலில் சாதனை செய்வார். ஏற்றுமதி, இறக்குமதி போன்ற வெளிநாடு தொடர்பான தொழில்துறையில் ஈடுபட்டு வாழ்க்கையில் சாதனைகள் செய்து பெரும் செல்வம் ஈட்டுவார். பொதுவாக காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் அதிபதி குருவும் 10ஆம் அதிபதி சனியும் ஒன்று சேர்வதால் தர்ம கர்மாதிபதி யோகம் இவர்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். ஜாதகருக்கு எந்த சிறு உத்தியோகமாக இருந்தாலும் நேர்மையுடன் உழைத்து படிப்படியாக உயர்வு பெற்று உயர்ந்த பதவியும் அந்த ஜாதகர் பெறுவார். சொந்த தொழில் சிறு தொழிலாக இருந்தாலும் நேர்மையான முறையில் தொழிலை வளர்ச்சியடை செய்து பெரும் தொழிலதிபராக விளங்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். இந்த அமைப்புள்ள ஜாதகர்களுக்கு பொருளாதார நெருக்கடி வராது. லக்கினத்துக்கு 6, 8, 12 இந்த சேர்க்கை இருந்தால் பலன் ஓரளவு குறையுமே தவிர அதிக பாதிப்பு இருக்காது. இந்த குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் யோகமான ஜாதகர்னே அவர் கூறலாம். ஆனால் இதில் நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய குறைபாடு இருக்குது. கணவனுக்கும் மனைவிக்கும் பிரிவினையை ஏற்படுத்தி அவங்க ரெண்டு பேரையும் 20 வருஷம் சேர்ந்து வாழ்ந்ததுனாலும் பிரிச்சிடும். கணவனுக்கு ஒரு திருமணத்தையும் மனைவிக்கு ஒரு திருமணத்தையும் செய்து வைத்து இருவரையும் ஒரே ஏரியாவில் வாழ வைக்க வேண்டிய, அதாவது வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரத்துக்கு இந்த குரு சனி இணைவு இருக்குது. இது குரு சனி இணைவு பெற்றால் அதுக்கு பெயர் பிரம்ம அஸ்தி தோஷம். இது இருக்கிறதுலே மிகவும் கொடுமையான தோஷம் இதுதான். ஏன்னா 20 வருஷம் ஒன்றா வாழ்ந்தாலும் பிரிச்சிடும். மிகவும் கொடுமையான தோஷம். இந்த தோஷம்தான் ராமனுக்கு இருந்துச்சு, அதே போல் எம்பெருமான் சிவபெருமானுக்கு இருந்துச்சு. அதனால்தான் இந்த பிரம்மர்ஷி தோஷம் சிவபெருமானையும் அந்த பார்வதி அம்மாவும் பிரிச்சிச்சு. அதே போல் ராமபிரானியும் சீதாதேவியும் பிரிச்சிச்சு. இவங்களுக்கு இந்த தோசை எப்படி வந்துச்சுன்னா, ராமர் ராவணனை வதம் செய்ததால் அவருக்கு இந்த பிரம்மர்ஷி தோஷம் வந்தது. ஏன்னா ராவணன் ஒரு பிராமணர், சிறந்த சிவபக்தர். அவரை வனம் செய்ததால் இந்த ராமருக்கு இந்த பிரம்மர்ஷி தோஷம் தொற்றிக்கொண்டது. சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மனுடைய ஒரு தலையை வெட்ட சொல்லி தன்னுடைய பிள்ளைக்கு ஆணையிட்டதால் அவர் வெட்டியதால் அந்த பிரம்மர்ஷி தோஷம் சிவபெருமானுக்கு பற்றி கொண்டது. கருத்தில் கொள்ளுங்க. இந்த அவங்களாம் இறைவன்கள், அதனால் அந்த தோஷம் அவங்க ஜாதக கட்டத்தில் பாதிக்காமல் செய்யும் கர்மாவின் அடிப்படையிலே பாதித்தது. நாம் எல்லாம் சாதாரண மனிதர்கள். அதனால் நம்மளுடைய போன புருவி கர்மாவின் அடிப்படையில் இந்த பிரம்மசி தோஷம் ஏற்பட்டிருக்கலாம். அது எப்படின்னா, போன பிரிவில் கோயில் பூசாரிகளை அவமதித்திருக்கலாம். நேர்மையாகவும் நியாயமாக இருக்கும் பிராமணர்களை நம்ம அதாவது போன பிறவியில் அவங்களுக்கு கெடுதல் செய்திருக்கலாம். இல்லை போன பிறவியில் ஏதாவது ஒரு உயிரினங்களை கொன்று இருக்கலாம். பணத்தாசை, பேராசை, பெண்ணாசை இது போல் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகங்களுக்கு இந்த பிறவியில் அந்த பிரம்மசி தோஷம் ஏற்பட்டிருக்கும். எந்த ஒரு கட்டத்திலையும் குருவோ சனியும் இணைந்திருந்தாலும் பிரம்மசி தோஷம். அதே போல் குரு சனி நட்சத்திரத்தில் இருந்தாலும் பிரம்மசி தோஷம். சனி குரு நட்சத்திரத்தில் இருந்தாலும் பிரம்மசி தோஷம். குருவோ சனியோ ஏழாம் பருவியாக பார்த்துக்கினாலும் பிரம்மசி தோஷம். குரு வீட்டில் சனியும் சனி வீட்டில் குரு இருந்தாலும் பிரம்மசி தோஷம். அதே போல் குருவும் சனியும் இப்போ ராசி கட்டத்திலையும் நவாம்சத்திலையும் இருந்தாங்கன்னா அதுவும் பிரம்மசி தோஷம். இந்த பிரம்மசி தோஷம் என்பது குரு சனி இணைவு நல்ல மதிப்பு மரியாதை வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து கணவன் மனைவியை பிரிச்சிடும். அது போல் இருந்துச்சுன்னா அந்த பிரம்ம அஸ்தி தோஷத்துக்கான தோஷத்தை கழிக்கணும். இதுக்கு சிறந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா காளியம்பிகாள் கோயிலுக்கு சென்று காளியம்பாளை மனதார வணங்கி 9 வாரங்கள் அல்லது 9 மாதங்கள் யாருக்கு பிரம்மசி தோஷம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவங்களுக்கு விளக்கு, அதாவது நெய் விளக்கு இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி அவங்க ராசி லக்கணம் நட்சத்திரத்தை சொல்லி வணங்கினாங்கன்னா இந்த பிரம்மசி தோஷம் தீர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு அவங்களுக்கு தேவையானது அங்கஸ்திரம் ஏதோ உங்களால் முடிந்தது வாங்கி கொடுத்தாலும் அந்த பிரம்மசியுடைய தாக்கத்தை குறைக்கலாம். காளியாம்பிகாள் கோயிலுக்கு சென்று வந்தால் அந்த முழு தோஷமும் விலகிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதுவும் கடற்கரை ஓரத்தில் இருக்கிற காளியம்பாலம் தான் இன்னும் சிறப்பு. கடலில் போய் காலை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் காளியம்பாளை போய் வணங்கக்குள்ள உங்களுடைய பிரம்மசி தோஷம் முழுதுமாக தீந்துரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல் குரு ராகு இணைவு, குருவும் ராகுவும் சேர்ந்து இருப்பது குரு சண்டால யோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இது நல்ல பலன் கொடுப்பதில்லை. இந்த அமைப்பு பெற்றவர்கள் சர்வ அதிகார போக்கு அதிகம் இருக்கும். ஆன்மீகத்துக்கு எதிரான செயலில் ஈடுபடுவார்கள். தர்க்கம் பேசுபவர்களாக இருப்பார்கள். போதைக்கு அடிமையானவராக இருப்பார்கள். மேலும் கடமைகளை செய்யாதவர்களாக இருப்பார்கள். தாய் தந்தையர்களை இவர்கள் பராமரிப்பதில் அவ்வளோ அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். பொய் பேசுவதில் சாமர்த்தியமாக இருப்பார்கள். ஏமாற்ற வேலை இவங்ககிட்ட இருக்கும். சூதாட்டம், ரேஸ், லாட்ரி டிக்கெட் இவைகளில் பணத்தை வீண் விரயம் செய்வார்கள். சிலர் ரகசியமாக திருடவும் செய்வார்கள். சிலர் தேசம் விட்டு தேசம் போவார்கள். நிதி நிறுவனங்கள் மூலம் மோசடியில் ஈடுபடக்கூடும். சிலருக்கு நோய் பார்த்தீங்கன்னா வாயு சம்பந்தமான நோய், வாரிசு வாய்வால் கை கால் பாதிப்பு போன்ற உடல் நோய்கள் உண்டாகும். ஆனால் பாதிப்புக்கு மிகவும் சாதுக்களாக, அதாவது இந்த ஜாதகர்கள் பார்ப்பதற்கு மிகவும் சாதுகளாக இருப்பார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இது குருவும் ராகுவும் சேர்ந்தால் கெடுபலனே செய்யும். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் குருவும் ராகுவும் இணைந்து லக்னாதிபதி அவங்க கூட இருந்தாலும் சரி, லக்னாதிபதிய பார்வை இந்த குரு ராகு மேலே பட்டுச்சுன்னா அந்த ஜாதகர் நடைமுறை வாழ்க்கையில் மருத்துவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. இது நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய அமைப்பு. அவருடைய குணநலங்கள், ஒழுக்கமுறைகள் மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அவர் மருத்துவராக வாய்ப்பு ஆகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் குருவும் கேதுவும் ஒன்று சேர்ந்திருந்தால் இது ஒரு அற்புதமான யோகனே சொல்கிறான். இது ஒரு கோட்டீஸ்வர யோகம். அரசியல் செல்வாக்கு மிகுந்த பல ஜாதகத்தில் குருவோ கேதுவோ இணைந்துள்ளது.
படிப்பு குறைவாக இருந்தாலும் உலக அறிவு அதிகமாக இருக்கும். மேலும் தெய்வ அருளும் அவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அதே போல் ஆன்மீக சிந்தனை அந்த ஜாதகருக்கு எப்போதும் இருந்து கொண்டு அந்த ஆன்மீகத்தில் மூழ்கி இருப்பார். சிலர் சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு செல்வார்கள், சன்னியாசி போல் வாழ்வார்கள், ஆன்மீக குருமார்களும் இருப்பார்கள். 10இல் குரு கேது இருந்தால் சிறந்த மருத்துவராகவும் வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலம் தீராத நோய்களும் குணமாக்கி கைராசியான மருத்துவராக புகழ் பெற முடியும். கருத்தில் கொள்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் குரு மாந்தி இணைவு, அதாவது குரு குளிகன் குரு மாந்தி இரண்டு ஒன்று தான், கருத்தில் கொள்ளுங்க. குருவும் மாந்தியும் சேர்ந்திருப்பது ஒரு ஜாதகத்தில் சிறப்பில்லாத அம்சத்தை காட்டும். இதனால் புத்திர தோஷம் ஏற்படும், கல்வியில் தடை ஏற்படும், கர்ப்பிணி பெண்களின் மரண தோஷம் போன்ற அனுகூலமற்ற பலன்கள் உண்டாகும். முன்னோர்களின் சாபம், பாரம்பரிய கர்ம தோஷம், தாத்தா வழியில் இருதார தோஷம் போன்றவைகள் இந்த ஜாதகருக்கு இருக்கும். குறிப்பாக குரு மாந்தியுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு மாந்தியை பார்த்தாலோ இவர்கள் குடும்பத்தில் மூதாதையார் வழியில் சமாதி வழிபாடு உள்ளது என்பது அந்த ஜாதகர் உணர்ந்துக்கலாம். இது பாதியில் விடுபட்டிருக்கலாம். அதனால் குடும்பத்தில் பல வழிகளில் கஷ்டம், நஷ்டம், அடிக்கடி விபத்து போன்றவை ஏற்பட்டிருக்கும். இதற்கு பரிகாரமாக அந்த சமாதி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து மீண்டும் வழிபாடு செய்தால் உடனடியாக இந்த ஜாதகர்களுடைய பிரச்சனை தீர வழிபிறக்கும். குறிப்பாக மேசம் அல்லது விருச்சிகத்தில் குரு மாந்தி இருந்தால் அந்த ஜாதகருக்கு இல்லறத்தை வெறுக்கும் எண்ணம் ஏற்பட்டு சன்னியாசியாக வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். அல்லது கணவியுடன் தாம்பத்திய, அதாவது மனைவியுடன் தாம்பத்திய உறவு ஈடுபட அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த விருப்பம் இருக்காது. அதனால் இருவரும் பிரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த குரு மாந்தி சேர்க்கை கொடுமையானது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அப்படி இந்த குரு மாந்தி சேர்ந்திருந்தால் மாந்தி தோஷத்தை கழிப்பது மிகவும் சிறப்பு. மாந்தி தோஷத்தை கழிக்க திருவள்ளூரில் உள்ள திருவெலேங்காடு என்னும் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமையில் சென்று ஜாதகருடைய நட்சத்திரம், ராசி, லக்கணம் சொல்லி இந்த தோஷத்தை கழிச்சுக்கலாம். அந்த திருவேலங்காடு சென்றீங்கன்னா அங்கு சனிக்கிழமை 6, 8, 10, 12 3, அதாவது 2 இல்லைனா 3, 4, 4 மணி மட்டும் இந்த பூஜை வந்து அங்கே நடைபெறுது. நீங்கள் அங்கு போய் இந்த பூஜையை பண்ணி மாந்தி தோஷத்தை முழுதுமாக நீங்கள் கழிச்சுக்கலாம். ஜாதகரால் வர முடியவில்லை என்றால் நீங்கள் ஜாதகருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சென்று அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்கக்கிட்ட லக்கணம் ராசி நட்சத்திரத்தை சொல்லி அந்த ஜாதகத்தை வைத்து அவங்க அந்த தோஷத்தை கழித்து விடுவார்கள். அதுக்கு சார்ஜாக 1600 ரூபா டோக்கன் கொடுக்குறாங்க. நீங்கள் மாந்தி தோசை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்கள். மாந்தி எந்த கட்டத்தில் இருந்தாலும் பாதிப்பு கொடுக்கும். இந்த தோஷத்தை நீங்கள் செய்யிட்டீங்கன்னா மாந்தி தோஷம் முழுதுமாக விலகி மாந்தியால் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே போல் இந்த மாந்தி தோஷத்தை கழிக்கிறதுக்கு இறுதி சடங்கு கலந்துக்கினீங்கன்னா இல்லாதவங்களாக இருந்தால் பண உதவி செய்து உதவலாம். அவங்க பொருளாதாரத்தில் வசதி அடைந்திருந்தால் கூட மாட இருந்து ஒத்தாட்சி செய்யலாம், பணிவிடுகள் செய்யலாம். இல்லை உங்களால் இது ரெண்டும் செய்ய முடியலன்னா அங்கு வரும், அதாவது அவங்க சொந்தக்காரங்கள் வருவாங்க, அவங்களுக்கு டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் அது போல் வரும். அதே போல் மாலைகள் வாங்கின்னு வருவாங்க. அந்த மாலைகள் வாங்கின்னு வரக்குள்ளே பூக்கள் உதிரும், மாலைகள் வாங்கினுடைய கவர்கள் வீசப்படும். அந்த கவர்கள் அந்த கப்புகள் குறிப்பாக சொல்லப்போனால் அங்கே இருக்கும் கழிவுப் பொருட்களை நீங்கள் எடுத்து அப்புறப்படுத்தினீங்கன்னா அந்த மாந்தி தோஷம் உங்களுக்கு முழுவதுமாக நீங்கிடும். கருத்தில் கொள்ளுங்கள். மாந்தி தோஷத்தை குறிக்கக்கூடியது, அதாவது குறைக்கக்கூடியது இது மிகவும் சிறந்த வழி இதுதான். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எனக்கு தெரிஞ்ச பதிவுகளையும் என் முன்னோர்கள் அளித்த பதிவு, அதாவது அறிவுரைகளையும் நூலில் இருக்கும் சிறந்த பதிவுகளிலும் நான் ஜோதிடத்தை பார்த்த பொருந்தக்கூடிய பதிவுகளை தான் சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.